கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது மத்தேயு நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரம் 8வது வசனம். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்லன், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அன்புக்குரியவர்களே, இந்த பகுதி நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரோடு பேசுகிற ஒரு பகுதி. Centurion discuss with God or share with God. நூற்றுக்கு அதிபதி என்று சொல்லும் பொழுதே அவனுடைய ஸ்தானத்தை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அவனுக்கு கீழ் பணியாற்றுகிற எத்தனையோ மக்கள் உண்டு. அவனுடைய பதவியின் மகத்துவம் வேறு, அதன் வழியாய் அவன் ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிற காரியங்கள் ஏராளம் உண்டு. ஆண்டவர் நம்மை இந்த மாதத்தின் கடைசி நாளிலே கொண்டு வந்திருக்கிறார். இரண்டாவது மாதத்தை இந்த ஆண்டிலே நிறைவு செய்ய போகிறோம். நாம் கடந்து வந்த பாதையில எத்தனையோ விதமான காரியங்களை நாம் கற்றும் அடைந்தும் கேட்டும் இருக்கக்கூடும். இந்த நூற்றுக்கு அதிபதியை இந்த கடைசி நாளிலே சிந்திக்கும் பொழுது எது நிலைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நூற்றுக்கு அதிபதி நினைவு கூறப்படுவதன் காரணம் என்ன? அவன் நூற்றுக்கு அதிபதி என்பதாலா, அல்லது அவன் அதிக ஆஸ்தி உடையவன் என்பதாலா, அல்லது அவனுடைய வேலைக்காரன் மேல் உண்டான கரிசனையினாலா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அவனுடைய நடக்கை, பிஹேவியர், தனக்கு எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாதவனாக இறைவனே மேன்மை சிறந்தவர் என்பதை அவன் அறிவிக்க ஆரம்பிக்கிறபடியினாலே சொல்லுகிறான், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும். அவனுடைய டைட்டில் செஞ்சுரியன் போயிடுச்சு. His wealth has gone, but his behavior is establishing. அவனுடைய பிஹேவியர் நிற்கிறபடியினால இன்றும் நாம் இந்த பகுதியை வாசிக்கவும் தியானிக்கவும் செய்கிறது. இந்த மாதத்தில் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்ப்போம். எது எனக்கு நிற்கப் போகிறது? இந்த கடந்து வந்த ஒவ்வொரு மாதத்திலும், சிறப்பாக இந்த பிப்ரவரி மாதத்தின் இறுதி நாளில என்னை சீர்தூக்கி பார்க்கும் பொழுது என் வாழ்க்கையிலே நினைவில் கொள்ளும்படியான காரியம் எது, என் நடக்கை எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் அடுத்த புதிய மாதம் இறை அருளுக்குள்ளாய் நடத்துகிற காலமாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. மனிதன் தவறு செய்கிறவன் தான்.
ஆனால் வாய்ப்பு இறைவனுடைய கரம் நம்மை நோக்கி நீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த கரத்தை பிடித்துக் கொள்வோம். மகிழ்ச்சியோடு புதிய மாதத்துக்குள்ளாய் பிரவேசிப்போம். கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. நாங்கள் எங்கள் குறைகளை உம்முடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு உலக மயமான காரியங்களை ஈடுபாட்டை காண்பிக்காதபடிக்கு நீர் விரும்புகிற தாழ்மையை தரித்து ஒப்பு கொடுக்க உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.